கிறிஸ்துவில் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற நாமத்திலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்றைய அனுதின உணவிலே கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை நீதிமொழிகள் எட்டு பதினேழு. என்னை சிநேகிக்கிறவர்களை நான் சிநேகிக்கிறேன், அதிகாலையில் என்னை தேடுகிறவன் என்னை கண்டடைவான். அன்பானவர்களே, நாம் கர்த்தரை விரும்பினால் கர்த்தர் நம்மை விரும்புவார். நாம் கடவுளை விரும்பினால் கடவுள் நம்மை விரும்புவார். அப்போ நாம் என்ன செய்கிறோமோ அது நமக்கு பிரதிபலனாக வரும். ஒன்று, நாம் கடவுளை நேசிக்கணும், அவர் நம்மளை நேசிப்பார். கடவுளிடத்துல நாம் உண்மையாக இருந்தோன்னா அவரும் நம்மிடத்துல உண்மையாக இருப்பார். கடவுளிடத்துல நாம் எதையும் மறைக்காமல் நம்முடைய எல்லா சூழ்நிலைகளையும் அவரிடத்துல சொல்கிறப்போ அவரும் நம்மிடத்துல எதையும் மறைக்க மாட்டார். ஒரு வசனம் கூட உண்டு, கர்த்தர் தன் தீர்க்கதரிசிகளுக்கு, தன் ஊழியக்காரருக்கு, தன்னுடைய பிள்ளைகளுக்கு தெரியாமல் எந்த காரியத்தையும் செய்ய மாட்டார். அப்போ இந்த உலகத்தின் அழிவை முதல் கொண்டு நம்மிடத்துல கர்த்தர் நிச்சயமாக வெளிப்படுத்துவார். இது எதுக்காக சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, நாம் அவரிடத்துல உண்மையாக இருக்கிற போது அவரும் நம்மிடத்துல உண்மையாக இருப்பார். நார நாம் அவரை ஏமாற்ற வேண்டும் என்று நினைக்கிற போது, நாம் அவரிடத்துல பொய்யான வாழ்க்கை வாழ்கிற போது அவர் நம்மளை கண்டுக்க மாட்டார். நம்ம பல பிரச்சனைகளில் சிக்கி அவதிப்பட வேண்டிய ஒரு நிலை வரும். அதனால் அன்பானவர்களே, நாம் கர்த்தரை நேசிக்கிறவர்களாக, கர்த்தரிடத்தில் உண்மையுள்ளவர்களாக, கர்த்தர் மீது அன்பு செலுத்துகிறவர்களாக நாம் இருக்கணும். அடுத்து சொல்கிறாரு, அதிகாலையில் என்னை தேடுகிறவன் கண்டடைவான். ராத்திரி முழுசும் எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும், எவ்வளவு சூழ்நிலைகள் இருந்தாலும் நம்ம கொஞ்சம் அந்த சூழ்நிலைகளையெல்லாம் மறந்து கொஞ்சம் தூங்கி எந்திரிப்போம் இல்லையா? அப்போ தூங்கி எந்திரிக்கிறப்ப நமக்கு நம்ம மனசு ஒரு சமாதானமாக இருக்கும், நம்முடைய எண்ணங்கள் வந்து கொஞ்சம் தெளிவாக இருக்கும். அந்த சூழ்நிலையில் நாம் ஆண்டவரை தேடுகிற போது அவரை பார்க்க முடியும் அப்படிங்கிறார். ஏன்னா அந்த அதிகாலை நேரத்தில் தான் நம்ம மனசு வேறு எந்த போராட்டமும் இல்லாமல், நம்ம மனசுக்குள்ளே எந்த கெட்ட எண்ணங்களும் இல்லாமல் முழுமையாய், இன்னும் சொல்லப்போனால் நம்முடைய மனசு வெறுமையாக இருக்கும். அந்த சூழ்நிலையில் எந்த விதமான இடையூறும் தொந்தரவுகளும் இல்லாமல் அவரை நாம் தேடுகிற போது நிச்சயமாகவே அவர் நமக்கு பலனளிக்கிறவராக, பதிலளிக்கிறவராக, நாம் கண்டடையத்தக்கவராக அவர் இருப்பார். அன்பானவர்களே, இன்றைய அனுதின உணவில கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை, நாம் கர்த்தரை நேசிப்போம், கர்த்தர் நம்மை நேசிப்பார். நாம் கர்த்தரிடத்தில் உண்மையாயிருப்போம், கர்த்தரும் நம்மிடத்தில் உண்மையாயிருப்பார். நாம் கர்த்தரை ஏமாற்ற நினைத்தால் நாம் ஏமாந்து போவோம். அதிகாலையிலே நாம் அவரை தேடுகிற போது நிச்சயமாகவே நாம் அவரை கண்டடையத்தக்க பலனை கர்த்தர் தருவார். இன்றைக்கும் கூட கர்த்தர் அப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை உங்களுக்கு நிறைவாய் தருவார். இந்த லெந்து காலங்களிலே நாம் அவரை தேடுகிறவர்களாக இருப்போம். அதிகாலையிலே அவரை தேடுகிறவராக இருப்போம். இந்த லெந்து காலத்தில் நாம் அவரிடத்தில் உண்மையுள்ளவர்களாக இருப்போம். அந்த உண்மை நிச்சயமாகவே நம்மை பலப்படுத்தும். கிறிஸ்துவுக்குள்ளாக நம்மை வாழ்வதற்கான வழியை நமக்கு ஆயத்தப்படுத்தி கொடுக்கும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அன்பின் பரலோக பிதாவே, அருமையான நல்ல இந்த அனுதின உணவிற்காக நன்றி. ஆண்டவரே, உம்முடைய சமூகத்திலே நாங்கள் உண்மையுள்ளவர்களாய், உம்மை நேசிக்கிறவர்களாய், உம்மீது அன்பு செலுத்துகிறவர்களாய் இருந்து நாங்கள் பயன்பெற நீர் எங்களுக்கு கிருபை பாராட்டு. இந்த லெந்து காலங்களிலே நாங்கள் உம்மிடத்தில் நெருக்கத்தை ஏற்படுத்தி கொண்டு உண்மையுள்ளவர்களாக ஜீவிக்க நீர் எங்களுக்கு கிருபை பாராட்டு. தொடர்ந்து உமது கிருபையும் அன்பும் எங்களை வழிநடத்தட்டும். இரட்சகராம் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் கேட்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.